சங்கம்னா என்ன? சங்கம் என்ன செய்யும்? தங்கம் செய்யாத வேலையை சங்கம் செய்யும். என்னையா தங்கம் நீங்க வந்து அறுபதாயிரம் நிற்கிது, அறுபதாயிரம் கொடுத்தா அதிகாரிகளுக்கு கரெக்ஷன் கொடுத்துடலாம், நம்ம வேலையை முடிச்சிருந்தாலும் நினைப்போம். எவ்வளவு நாளைக்கு நம்மளால கொடுக்க முடியும்? சங்கத்தில் ஒரு உறுப்பினர் இருந்தா அறுபதாயிரம் இல்ல ஆறு கோடி வரைக்கும் நம்முடைய உரிமையை பெற்று தரும். ஒரு உதாரணம், நீங்கள் உரிமை மின்சாரத்தை பெற்றிருப்பீர்கள். கிட்டத்தட்ட உரிமை மின்சாரம் அது எப்ப வந்தது, இந்த கால வரை நாம் எத்தனை யூனிட்டுகள் பெற்றுள்ளோம் என்பதை கணக்கிட்டு பார்த்தால் இன்று ஒரு கோடி வரை நம்முடைய சங்கத்தில் கூட பெறப்பட்டது. அதை நீங்க உணர்ந்தாலே அதுதான் தங்கம் செய்யாத வேலையை தங்கம் செய்தது அன்னைக்கு. என்று கரும்பு விவசாயிகள் பாடுபடுது. பிரச்சனை கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. எத்தனை விவசாயிகள் கரும்பு போடுறீங்க? கரும்பு எத்தனை விவசாயம் போட்டு கேட்டுங்க? கரும்பே போடலையா? கரும்பே போட வராது போடணும். ஏன்னா கரும்பு வந்து இன்னைக்கு எண்ணற்ற பிரச்சனைகள் உள்ளது. கரும்பு நடவு செய்யறதுக்கு இன்னைக்கு கார்பரேட் கம்பெனி இருக்கு, ஆலை நிறுவனங்கள் நம்மளை வந்து துருவி துருவி ஐயா கரும்பு போடு, இதை இலவசம் தரேன், நடவு பயிரோட இலவசம் தரேன்னு சொல்லுவாங்க. அதுக்கண்டான கரும்பு நடு இத்தனை டன்னு வந்தா தான் மானிய தரத்தோட இன்னைக்கு ஒரு பொய்யான வாக்குறுதி சொல்றாங்க, நிறைவேற்ற வாக்குறுதி அடுத்த கட்டம். ஆனா ஒரு விஷயம் சொல்லிடுறேன், கரும்பு விவசாயிகளுக்கு எண்ணற்ற துன்பம் துன்பங்கள் உண்டு. ஏன்னா ஆரம்ப காலத்திலிருந்து அறுவடை செய்ய வரைக்கும் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் நம்ம உழைக்க வேண்டும். அதை போக அவர்கிட்ட பணம் வாங்கறதுக்கு நம்ம படாத பாடுபடும் போது அறுபது நாள் எடுத்துக்கணும். இந்த ஆளதான் இல்ல, அரசு ஆலைகளும் அப்படிதான் பண்ணுது. அரசு நடத்துற கூட்டு வேலையே அதுதான் பண்றான். அதுக்காக இன்னொரு மிகப்பெரிய ஒரு நம்மகிட்ட ஒரு பொய் சொல்லுவான், ஊக்கத்தொகை சொல்லுவான். அந்த ஊக்கத்தொகை பொங்கலுக்கு கூட போடுவான், தீபாவளி கூட போடுவான். தீபாவளிக்கு முன்ன போறது ஒரு பாதியால போட்டுட்டு மீதி பாதியால பொங்கல் கூட சொல்லுவான். பொங்கல் நாளை வர வரைக்கும் நீ பணம் வராது. கடந்த ஆண்டு நடந்தது சொல்றேன், பொங்கல் நாளைக்கு திறகு அப்பதான் பணம் ஏறும். கரும்பு போட சொன்னது ஆலை நிர்வாகம், அரசு இல்லை. ஊக்கத்தொகை நீதான் வாங்கி தர சொன்ன ஊக்கத்தொகை யாருக்கு பெற்று தரணும்? அரசாங்கம் நீதான் பெற்று தரணும். ஏன் நீ காலத்தொகைகிற? நீ கரும்பு என்கிட்ட வாங்கல, ஊக்கத்தை ஒரு நாள் போடலைன்னா எல்லா தனியார் ஆலைகள் முன்ன பூட்டு போட்டு மூடிடணும் ஒரு அறிக்கை விட்டோம். ரெண்டே நாள்ல ஒரு பேர் அர்ப்பணம் வந்துச்சு. கரும்பு ஆலை நிர்வாகம் கூறுது, தலைவர என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. ஏன் தலைவர் நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும்? நீ வந்து விவசாயிகளை பார்த்தே இல்லையா?
விவசாயிகள் நீ தானே கரும்பு போட சொன்ன, அவர்களுக்கு தேவையான ஊக்கத்தை நீ தானே வாங்கி தரணும். ஏன் கவர்மெண்ட்டை காட்டுற? அப்ப உன்னுடைய மெத்தன போக்கு இருக்கிறது, உன்னுடைய நிர்வாகத்திற்கு பிழை இருக்கிறது. நீ ஒழுங்கான புள்ளி விவரத்தை அரசாங்கத்தை கொடுத்திருந்தா அந்த அரசாங்கம் மாவட்ட நிர்வாகத்துக்கு அனுப்பியிருக்கும். மாவட்ட நிர்வாகம் முறையாக அக்கௌண்ட் நம்பர் இருந்துச்சா பணம் வந்திருக்குல்ல. தீபாவளிக்கு போன பணத்தை பொங்கல் வரைக்கும் நாள் கிடைக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு கோடி உதாரணத்துக்கு நம்மளுடைய பணத்தை அவங்க லாக் பண்ணாங்கன்னா ஒரு கோடிக்கு இன்னைக்கு வங்கியில டெபாசிட் பண்ணாங்கன்னா ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு, ஒரு கோடிக்கு அறுபதாயிரம் ரூபாய் அவங்க லாபத்தை ஈட்டு தராங்க. யாருக்கு அறுபதாயிரம் லாபத்தை தர? உனக்கா இல்ல அரசுக்கா என்று நாம சிந்திக்கக்கூடிய வேலை இருக்கணும் அவனை. ஆகையா கரும்பு விலை வந்து ஒரு பெரிய வேலை. அரசாங்கத்தில் மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகள் கூடியிருக்கிறார்கள். இன்று தமிழகத்தில் ஆளுகின்ற திராவிட கட்சிகள் கூறிய வாக்குறுதி நாலாயிரம். இன்று விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஊக்கத்தொகையை சேர்த்து மூவாயிரத்தி நூறு. கேட்டா அந்த செயலாளர் கேட்டா, ஐயா கரும்புக்கு எங்களுக்கு சம்மதம் இல்லை, கரும்புக்கு உனக்கு சம்மதம் இல்லை, நீ ஏன் தேர்தல் வாக்குறுதி? மத்திய கவர்மெண்ட் சொல்லிட்டான், மத்திய கவர்மெண்ட் வைக்கணும்ல, அதனால நீங்க ஊக்கத்தை கொடு, நீ சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றணும்னா நீங்க தொள்ளாயிரம் ரூபாய் போட்டு நீ ஊக்கத்தை தரணுமா இல்லையா? சிந்திக்கிற விவசாயிகளே, சிந்திக்காத நம்ம கேட்கலாம் எதையும் பெறாது. ஊக்கத்தொகைகளை நம்ம பெறணும்னா நம்ம உரிமையை சேரணும். அனைத்து விவசாயிகளுக்கு இன்னொரு இன்னொரு கோரிக்கையா வச்சுக்கிற ஆலை நிர்வாகிகளும் அரசுக்கும் கரும்புக்கு காப்பீடு தொகை கட்டுறீங்க. காப்பீடு தொகையை எல்லா விவசாயிகளுக்கும் விபத்து காப்பீடு இருக்கின்ற பலமுறை கோரிக்கை வச்சோம். இன்று வரை அரசாங்கம் பரிசீலிக்க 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 சொல்றாங்க. ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். இன்று வாகனம் மகிழுந்து வாங்குறோம், டூ வீலர் வாங்குறோம். அந்த வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் கட்டணா அந்த ஓனர்களுக்கும் சேர்த்து கட்டுறோம். நாம பயிர் செய்யும் கரும்புக்கும் மற்ற பயிர்களுக்கும் காப்பீடு கட்டும் போது விவசாயிகளுக்கு காப்பீடு தொகையை அரசு செலுத்துவதில்லை. அவ்வாறு அரசு செலுத்தியிருந்தால் அந்த vivasayi ஏதோ விதத்துல ஏற்பட்டிருந்தால் ஒரு கணிசமான ஒரு இருபது லட்சத்துல இருந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை எத்தனை முறை பல முறை இந்த அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சிருக்கோம். இந்த தமிழ்நாடு மூலம் பதினெட்டு மாதம் காத்திருப்பு போராட்டத்தில நம்ம வந்து கோரிக்கை வச்சிருக்கோம். பிறகு அதை கடந்து நாம் வந்து சென்னையில சென்னையில ஒரு காத்திருப்பு போராட்டத்தில் சொல்லியிருக்கிறோம். ஆனா இன்று வரை இந்த அரசாங்கம் செவி சாய்க்கவில்லை, செவி சுத்தமா சாய்க்கவில்லை. ஊக்கத்தொகை என்று வருஷம் வருஷம் நூறு நூறு ரூபாய் ஏத்துறாங்க. ஒரு டன் என்று கிழங்கு என்பது ஆயிரம் கிலோ, ஊக்கத்தொகை என்பது நூறு ரூபாய். அப்ப ஒரு கிலோக்கு நீ எவ்வளவு தருகிறாய்? அதை நம்ம சிந்திக்கிறோம். வெறும் பத்து காசு, பத்து காசு கண்ணால பார்த்தது உண்டா? காலம் கடந்து போச்சு, பத்து காசு எல்லாம் பார்க்கவே இல்லை. இவர்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப மோசமான இருக்கிறது. கூற போன தமிழகத்திலே ரெக்கவரி என்பது ஒரு பேரை பதிவு கரும்புக்கு ரெக்கவரி பத்து புள்ளி ரெண்டு அஞ்சு தான் உங்களுக்கு அந்த மூவாயிரத்தி நூறு ரூபாய் சொல்லுவாங்க. எவ்வளவு? பத்து புள்ளி ரெண்டு அஞ்சு. எந்த விவசாயியாவது ரெக்கவரி பத்தி தெரியுமா? இங்க வந்து கரும்பு விவசாயிகள் ரெக்கவரி என்ன தெரியுமா? ரெக்கவரி பத்தி நமக்கு எப்பயாவது கேட்டுக்கிறோமா? ரெக்கவரி ஒண்ணு இல்லைங்க. ஒரு டன்னு கரும்பு வாங்கினா பத்து பத்து புள்ளி ரெண்டு அஞ்சுனா நூறு கிலோ சர்க்கரை வரும். எப்படி? நூறு கிலோ சர்க்கரை வரும். அந்த சர்க்கரை வந்து எனக்கு மார்க்கெட் மதிப்புல முப்பத்தஞ்சு ரூபாயில இருந்து நாற்பது ரூபா போகுது. இப்ப நாலாயிரம் ரூபாய் உங்களுக்கு தரணும். சரி, சர்க்கரை எடுத்துக்கயா, கரும்பு வந்து வர சாராயம் இருக்கும். இன்னைக்கு அரசாங்க நடத்துனா ஒரு குவார்டர் பாட்டில் என்ன வேணும்? ஒரு குவார்டர் பாட்டில் என்ன வேணும்? நூத்தி ஐம்பது ரூபாய் பிறகு விலை சொல்றாங்க. எனக்கு தெரியாது ஐயா. அப்ப ஒரு குவார்டர் விலை நூத்தி ஐம்பது ரூபாய். இந்த சாராயத்தை உற்பத்தி பண்ணதுக்கே நாம கரும்பு இல்லைன்னா எங்கமே வந்து சாராயமே கிடைக்காது. இன்னைக்கு நடத்துற அரசு அரசு நடத்துகின்ற பணம் அதிகமா குடிக்கக்கூடிய நிலைமை vivasayi கரும்பு சாகுபடி செய்யலைன்னா திண்டாடுவார்கள். நீங்க திண்டாட்ட நிலைமை ஏற்படும். அதனால இந்த கரும்பு விவசாயிகளுக்கு நீங்க சொன்ன வாக்குறுதியை நாலாயிரம் ஐயாயிரம் சொன்னதை குறைஞ்சபட்சம் நாலாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்க இந்த விவசாயிகள் வாழ்வாதாரத்தை மேலோட்டமாகவும், அதை மட்டும் இல்லாத கரும்பு விவசாயிகள் பதிவு செய்யும் ஒவ்வொரு ஆலை நிர்வாகத்திலும் கேட்டுக்கொள்கிறேன். கரும்பு பதிவு செய்த விவசாயிகளே குறைஞ்சபட்சம் இருபத்தி ஐந்து லட்சமாக அந்த காப்பீட்டு தொகையை கட்டினால் நாங்கள் உங்களுக்கு கரும்பு பால் சாகுபடி செய்து முன்வருவோம். இல்லை என்றால் அனைத்து ஊரிலும் இதே மேலே கரும்பு சாகுபடி செய்யாது என்றது அல்லாஹ் மேல நானே சொல்லி வந்துருவேன். கரும்பு வெட்ட வந்தா மூவாயிரத்தி நூறு ரூபாய்க்கு வெட்டுக்கூலி. அருமை சகோதரர் சொல்றாரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வெட்டுக்கூலி. எவ்வளவுனா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வெட்டுக்கூலி. மீதி அதை ஏற்றி முறை கேட்கிறா, ஒரு டன்னுக்கு ஒரு லோடுக்கு எழுநூறு ரூபாய். அப்ப ஒரு டன்னுக்கு எழுபது ரூபாய் வந்து நூறு ரூபாய். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பிளஸ் ஒரு நூறு ரூபாய் என்னாச்சு? நீ கொடுக்க வேண்டிய ஊக்கத்தொகை எல்லாமே இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் தான். நீ அதுவும் பத்து புள்ளி அஞ்சு வந்தா அப்ப நீ கொடுக்க வேண்டிய பணத்துல அப்ப நாங்க உரம் பண்ணணும், எங்களுக்கு உழைப்பு இருக்குது, களை எடுக்கணும், வண்டி எடுக்கணும், எல்லாம் கூட்டி கழிச்சு விளக்கமா சொன்ன கரும்பு vivasayi வரமாட்டான், கரும்பு சாகுபடியே வரமாட்டான். ஆனா சில சங்கங்கள் ஆலைகளுக்கு வந்து சின்னதான கூட்டங்கள் வந்து நடைபெற்றுகிறது. ஆலை நிறுவனம் கரும்பு ஒரே மாதிரியான விலை சொல்லுகிறார்கள். கரும்புக்கு தான் நியாயமான விலை கிடைக்கிறது. சில ஆலைகள் வந்து சில சங்கங்களுக்கு சப்போர்ட்டா செயல்படுகிறது. ரொம்ப வேதனைக்குரிய இருக்குது. நாம் விவசாயிகளுக்காக தான் ஆரம்பித்துள்ளோம் விவசாய சங்கங்கள். ஆனால் கார்பரேட் கம்பெனிகளுக்கு விவசாய சங்கங்கள் நடத்துவது என்பதை கேட்டால் மிகவும் வேதனை இருக்கிறது. ஒவ்வொரு ஆலையிலும் ஒவ்வொரு சங்கத்தை வைத்துக் கொண்டு பிறப்பு நடத்துகிறார்கள். அதற்கு உடனடியாக இருக்கும் மாவட்ட நிர்வாகம் அதற்கு உடனடியாக இருக்கிறது. இதெல்லாம் மிகவும் வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயங்கள் என்பது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு விவசாயிகளை, கரும்பு சாகுபடி செய்வதற்கு முன் வருகின்ற அந்த அதிகாரியிடம் நீங்கள் முறையிட வேண்டும். அன்பான முறையீடு. கரும்பு நாங்கள் சாகுபடி செய்தால் எங்களுக்கு காப்பீட்டு தொகையை விவசாயிகளுக்கு குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நீங்கள் பதிவேற்றினால் கரும்பு சாகுபடி என்பது ஒவ்வொரு விவசாயிகளை நீங்கள் வந்து அந்த அதிகாரி மத்தியில் சொன்னால் அதை படிப்படியாக அவர்கள் செய்வதற்கான ஒரு அழுத்தம் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நேரம் பொன்னான நேரத்தை எத்தனை கிராம கிளை கிளையில மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த அருமை சகோதரர்களுக்கும் என் நன்றிகளை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றி நன்றி.